அஞ்சு மணிக்கு நாங்கள் எந்த தொழுவுறெல்லாம் காட்ட மாட்டோம். அஞ்சு மணிக்கு தொழுதுட்டு ஏழு படுத்துருவாங்க ஜி.
ஆமா.
படுத்துட்டு ஏழரைக்கு எந்திரிப்பாங்க. நீங்கள் ஏழரைக்கு தான் எந்திரிப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா, இந்த நபாலாம் அஞ்சு மணிக்கு எழுந்து தொழுவோம், மறுபடியும் படுத்துட்டு ஏழரைக்கு எந்திரிக்கும்.
ஆமா. ஆமா.
ஆ நீங்கள் ஏழரைக்கு தான் எந்திரிப்பீங்களா, அஞ்சு மணிக்கு எந்திரிக்க மாட்டீங்களா?
ஏழரைக்கு.
Hi, welcome to B M W family.
Hi, welcome to B M W family. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இருக்கீங்க? நல்லா
நாங்க நாங்க
நல்லா இருக்கீங்களா?
இருக்கீங்களா?
நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்.
நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். எல்லாத்துக்கும் காய்ச்சல் போயிடுச்சு. இமானுக்கு முதற்கொண்டு எல்லாத்துக்கும் காய்ச்சல் போய் எல்லோரும் இப்போ நல்லா இருக்கோம்.
ம். நல்லா இருக்கோம்.
இன்றைக்கி நபாவுக்கும் இமானுக்கும் எக்ஸாம் இருந்துச்சு. இன்றைக்கி எக்ஸாம் கேன்சல் ஆயிடுச்சு.
கேன்சல் ஆயிடுச்சு.
ஏன்னா மழை ஓவராக பெய்யறதுனால இன்றைக்கி எக்ஸாம் தள்ளி வச்சுட்டாங்க.
ஆமா. Red alert.
நாளைக்கு எக்ஸாம். இந்த வீடியோ முடித்தோடனே படிக்க உட்காந்துருவாங்க.
ஆமா. ஆமா.
நாளையிலேருந்து எக்ஸாம் எழுத போயிடுவாங்க. ஓகே, இப்போது உங்களுக்கு இந்த வீடியோ தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு நல்ல ஒரு செய்தியோடு நான் வந்து இந்த வீடியோ நான் தொடங்குறேன். நான் போட்டிருக்க பார்த்தீங்களா டிஷர்ட்டு, இந்த மாதிரி ஒரு டிஷர்ட் வந்து நீங்கள் வந்து வாங்காதீங்க.
<laughs>
ஏன்னு கேட்டிங்கன்னா வாங்கும் போது இவ்வளோ இருந்துச்சுங்க, இப்போ இது வரைக்கும் வந்துருச்சுங்க டிஷர்ட்டு. தொங்கிக்கிட்டே போதுங்க, அப்படியே இறங்கிக்கிட்டே போதுங்க. இந்த மாதிரி டிஷர்ட் வந்து இந்த மேக்ஸ் இந்த மாதிரி இடத்துல விற்பாங்க.
மேக்ஸ்ல.
ஸோ வாங்கிடாதீங்க. வாங்கிட்டேன் நான், ஆனால் வந்து பெருசாகிட்டே போகுது. இப்போ பாருங்களேன், இந்த டிஷர்ட் வந்து போய்கிட்டே இருக்கும், முழங்கால் கீழே வரும் வரும் இன்னும் போவோம்.
நைட்டியா <laughs> எவ்வளோ? நைட்டி
இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதம் வச்சுருந்து கீழே வரைக்கும் போயிடுது.
கீழ இருக்கு. நைட்டி போடலாம்.
ஆமாம், அந்த மாதிரி இருக்குது. அதனால் சுருட்டி இப்படி வச்சுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
<laughs>
ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோ போட்டு.
ஆமா.
இவ- இவங்கள வச்சுட்டு வீடியோ போட முடியாத காரணம் வந்து அஹ், படிப்பு, காய்ச்சல், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வந்ததுனால எல்லாரும் ஃபேமிலியாக வீடியோ எடுக்க முடியாமல் போயிடுச்சு.
எக்ஸாம், ஆமா, பிரச்சனை. ஆமா.
அதனால் நானும் கரிஷ்மா இடையில ஷார்ட்ஸ் வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம்.
ஷார்ட்ஸ். ஆமா.
அதுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க நீங்கள் எல்லோரும்.
ஆமா. Thanks எல்லாருக்கும் thanks.
ஆமாம், எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றிங்க. அந்த மாதிரி ஷார்ட்ஸ் வந்து நாங்கள் தொடர்ந்து நாங்கள் போடுறோம்.
அப்படியே போடுறோம்.
இது முழுக்க முழுக்க உங்களை சிரிக்க வைக்கிறதுக்கானே அந்த மாதிரி ஷார்ட்ஸ் போடுறோம். ஓகேங்களா?
ஆமா.
ஏன்னா நிறைய ஷார்ட்ஸ் நான் கரிஷ்மா அடிக்கிற மாதிரி வரும், அந்த மாதிரி வரும். ஸோ அதெல்லாம் வந்து ஒன்லி ஃபார் காமெடிக்காண்டி.
ஆ ஃபன் தான்.
ஆமாம், ஃபன்னுக்காண்டி நாங்கள் பண்ணுறோம்.
காமெடி தான். ஆமா.
நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மெஹக்குக்கு இன்னும் ஸ்கூல் தொடங்கலை, காலேஜ் இன்னும் தொடங்கலை.
ஆமா. காலேஜ்.
இந்த மாதம் எண்டில் வந்து தொடங்குறாங்க. ஓகே, அப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கிஃப்ட் அமைச்சு வச்சுருக்காங்க.
ம்.
இது வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் கொடுத்த கிஃப்ட்டு.
சப்ஸ்கிரைபர்.
அப்படிதானம்மா?
ஆமா.
நான் பார்க்கவே இல்லை.
நீ க நான் நபாயணம் பார்க்குற சப்ஸ்கிரைபர், நம்ம வீடியோ பார்க்குறவர், அவர் வந்து என்னென்னா உடுமலைப்பேட்டையில் இருக்காப்புல.
ம்.
அஹ் உடுமலைப்பேட்டையிலேருந்து எங்களுக்கு குழந்தைங்களுக்கு ரெண்டு டிஷர்ட் அனுப்பிச்சி வச்சுருக்காங்க, நபாவுக்கும் அஹ், மெஹக்குக்கும்.
ம். லூலு. மெஹக்.
ஏன்டா எங்களுக்கு அனுப்புகிறேன்னு கேட்டிங்கன்னா, அஹ் இது வந்து ஒன்லி ஃபார் விமன்ஸுக்கு வந்து அவர் துணிமணி சேல்ஸ் பண்ணுறாப்புல.
ம். ம்.
ஒன்லி ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறாப்புல.
ம்.
இது வந்து வீடியோவில் நான் சொல்லவான்னு கேட்டதுக்கு, இல்லை ப்ரோ, வீடியோவில் நீங்கள் சொல்ல வேணாம், நான் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு நான் அனுப்பணும்னு ஆசைப்பட்டேன், அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னா.
ம். ம்.
இருந்தாலும் நம்ம வந்து வீடியோவில்
ம்.
சொல்லுவோம். யூலியூ ஒய்யூஎல்ஐயூ யூலியோ யூலியா ஷாப்பிங் சொல்லிட்டு நான் இங்கே ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள்.
யுலியு. ம்.
அந்த ஷாப்பிங் சொல்லிட்டு ஒரு
ம்.
யூஆர்ஜேயா?
யூ யூமா அது போட்டு சொல்லிவிட்டு நான் ஸ்க்ரீனில் போடுறேன் பாருங்கள்.
யுலி
அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜை நான் போடுறேன்.
யுலியு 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 ஷாப்பிங்.
ஆமாம், இன்ஸ்டாகிராம் பேஜை நான் வந்து போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். அவர் ஒரு டிஷர்ட் வந்து சேல் பண்ணுறாப்புல, ஒன்லி ஃபார் விமன்ஸுக்கு.
ம்.
ஆன்லைன் மூலிமா வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக சேல் பண்ணாப்புல. உடுமலைப்பேட்டையில் இருக்குது. ஓகே,
ம்.
ம்.
ஸோ வேணுன்றவங்க அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜை போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இப்போ என்ன டிஷர்ட் அமைச்சிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். மெஹக்கு பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், நபா இன்னும் பார்க்கல.
ஆ, நல்லா இருக்கு.
நானும் பார்க்கல.
ஆமாம், நாங்களும் பார்க்கல. நாங்கள் இப்போ தான் வந்தோம். நான் கோயம்புத்தூர்லேருந்து வரப்போ.
ஆமா.
ம்.
ஸோ இது வந்து
ம். எம் சைஸ் நபா நபாக்கான
எம் சைஸு. இந்த டிஷர்ட்டுக்கு திறந்து காட்டினவா, ஓப்பன் பண்ணி காட்டு.
குவாலிட்டி நல்லா இருக்கு.
ம்.
இது நபாக்கும் மெஹக்கும் ஒரே கலர் எம்எல். இதை ஓப்பன் பண்ணி காட்டுமா?
ம்.
குவாலிட்டி நல்லா இருக்கு.
ம்.
நல்லா இருக்கு.
குவாலிட்டி நல்லா இருக்குல்ல? காட்டு,
சாஃப்டா இருக்கு.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல?
இவ்வளோ பெருசா ஓவர் சைஸ்.
நல்லா இருக்கு. ஓவர் சைஸ் நல்லா இருக்கு.
ஓவர் சைஸ். ம்.
கலரும் நல்லா இருக்கு. ஒயிட்டாக தெரியுது நீ.
ஆமா.
ஸோ இது எப்படி இருக்குது, வேர் பண் போட்டால் எப்படி இருக்குன்றதை நான் வீடியோ முடியும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஆமா.
ம்.
Thanks big pass.
இது அனுப்புனதுக்கு thanks சொல்லிடுறேன் நபா.
ஆமா. Thank you.
Thank you. Our business வந்து நல்லபடியாக
ஆமா.
ம்.
வளரணும், மின் மென்மேலே வளரணும்னு அவங்க வந்து தொழுது துவா செய்யுங்கம்மா. ஓகேம்மா? அவர் வந்து உங்கள் மேலே உள்ள அன்பில் கொடுத்துருக்காப்புல.
வாங்கணும்னா
ஓகேவா? நம்ம வீடியோ பார்க்குற நம்ம மேலே உள்ள சப்ஸ்கிரைபர் அன்புக்கு ரொம்ப நன்றி. நான் வேணான்னு சொன்னேன், அவர் ரொம்ப அன்புக்கு நம்மளை அடிமையாக்கிட்டு நல்லா சரி அமுச்சு விடுங்க பிரதர்ன்னு சொன்னேன், அமுச்சு விட்டாப்புல. நல்லா இருக்குது, நல்ல குவாலிட்டியாக இருக்கலாமா துணிமணி?
ஆமாம்,
ஆ, நல்லா
ஆ,
நல்லா இருக்கு.
குவாலிட்டி.
நல்ல ஒரு காட்டன் கிளாத்து, சூப்பராக இருக்குது கிளாத்து.
ம்.
ஸோ இந்த டிசைனும் வந்து நல்லா இருக்குல்ல?
நல்லா.
Eleven to eleven
ah, eleven eleven அது
ம்.
eleven eleven
என்னமோ wishes.
Eleven pray progress
Okay, நல்லா இருக்கு.
patience.
patience.
Okay, so இது நான் வீடியோ முடியும் போது இங்கே போட்டு காட்டுறேன்.
ம்.
ஓகே.
பாருங்கள் இமான் பாருங்கள் பின்னாடி,
ஆமாம், இப்போ மழை நைட்டு ஃபுல்லாக மழை வந்துட்டே இருந்துச்சு. ஃபுல்லு மழை.
இமானை பாருங்கள் பின்னாடி.
இது ஹேர் எல்லாம் கட்
ம், என்
நான்
பண்ணி.
முடியல நான் தான் கட் பண்ணேன் நேற்று.
இல்லாம.
ரொம்ப முடிய நிறையா அவனுக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு, பேனு இதெல்லாம் நிறையா இருந்தனால நல்லா கட் பண்ணி இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி பையன் இன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் சாப்பிட்டுட்டு தெம்பாக இருக்காங்க.
ஆமாம்.
ஸோ இது லாஸ்ட் வீடியோ போட்டிருந்தேன், எல்லோரும் துவா செய்யுங்கன்னு நல்லா ப்ரே பண்ணியிருக்கீங்க.
ம். ஆமா.
அதனால் எங்களுக்கு இப்போ கம்ப்ளீட்டாக குணமாயிட்டு எல்லாருமே. ஸோ இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடுவோம்.
தொடர்ந்து வீடியோ போடும்.
அதுக்கு இவங்க எக்ஸாம்லாம் முடியணும்.
நீங்
அதுக்கு முன்னாடி நாங்கள் எங்களோட ரீல்ஸ் வந்து நீங்கள் ரெகுலராக பார்ப்பீங்க.
ஆமா.
ஸோ அதெல்லாம் பார்த்து நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். இடையில நான் நானும் கரிஷ்மாவும் கோயமுத்தூருக்கு போனோம்.
ம். ம்.
நான் லாஸ்ட் வீடியோவில் ஒரு வீடியோவில் துவா செய்யுங்க அப்படின்னு போட்டிருந்தேன்னா, அதில் ஒருத்தன் வந்து நீங்கள் இப்படி குழந்தைங்கள ஒட்டி விட்டுட்டு சுற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா குழந்தைங்கள அப்படி தான்.
ம். ம்.
ஏங்க நாங்கள் சுத்த போகல கிடையாது, சுத்தெல்லாம் போகலை, எங்களோட வேலை நாங்கள் வந்து சம்பாதிக்க போகிறோம்.
ஆமாம், ஒரு வேலை வேலை. ஆமாம், சம்பாதிக்கதான்
சம்பாதிக்க போய் சம்பாரிச்சிட்டு வந்தால் தான் எங்கள் குடும்பம் வந்து ஓடும்.
இல்ல
எங்களோட வேலையே வந்து சுற்றுறது தான். சுற்றுறதுனா எப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து கடை கடையாக போய் வீடியோ எடுப்பேன்.
வீடியோ.
பிரைன் மாஸ் சேனலில் வீடியோ எடுத்தால் தான் என்னோடய குடும்பத்துக்கு வருமானம்.
ஆமா.
ஓகேங்களா? ஸோ அதில் வந்து நாங்கள் போகிற இடங்களை வீடியோவில் உங்களுக்கு காட்டுறதுனால இப்போது தமன்னா ஃபங்க்ஷனில் போகிறது நாங்கள் சுற்றுறோம்னு நினைக்கிறீங்க.
இல்லைன்னா இல்லை. ம்.
எங்களை தமன்னா ஈவெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க இன்ஃப்ளூயன்சராக.
சுத்துறது. ஆமா. அதுக்கு ஆமா.
ஓகேங்களா? நாங்கள் வந்து விளம்பரப்படுத்தணும், நீங்கள் விளம்பரப்படுத்தினா பப்ளிக் வருவாங்க.
ஆமா.
இன்ஃப்ளூயன்சராக அங்கே வந்து நாங்கள் போனோம்.
ஆமா.
நீங்கள் குழந்தைங்களுக்கு துவா செய்கிறேன்னு சொல்கிற பேரில் எங்களை வந்து இது படுத்துறீங்க.
ம்.
அதாவது அதை என்ன சொல்லணும்னு தெரியலங்க. எங்களை வந்து ரொம்ப ஒரு அவமானப்படுத்துகிற மாதிரி நீங்கள் இப்படி குழந்தைங்கள விட்டு சுற்றுனீங்கன்னா குழந்தைங்க உடம்பு வீணாக தான் போகும். இருந்தாலும் உங்கள் குழந்தைங்கள நாங்கள் ப்ரே பண்ண, ஏங்க நீங்கள் ப்ரே பண்ணி என்ன பிரயோஜனம்?
ஆமா.
இப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறீங்களே, எங்களோட வேலையை பார்க்க தான் நான் குழந்தைங்கள விட்டுட்டு போகணும். ஓகேங்களா?
நீங்க அப்படி சொல்லிட்ட நாங்க ஃபீல் பண்ணுவோம். என்னன்னா நாங்க அப்படி அவரெல்லாம் ஆ.
குழந்தைங்கள விட்டு சு உங்களுக்கு அப்படி தெரியும்.
ஆமா.
ஏன்னா நாங்கள் வீடியோ போடுறோம்ல, நான் தமன்னாவை பார்க்க போகிறேன், இங்கே போகிறேன்னு, அது உங்களுக்கு அந்த மாதிரி தெரியுது.
ஆமா.
அது வந்து புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நாங்கள் தமன்னாவை பார்க்க போகலங்க, எங்களை அந்த ஈவெண்ட்டுக்கு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு எங்களுக்கு பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி வீடியோ போடுங்க, எங்கள் நீங்கள் வீடியோ போட்டால் தான் எங்கள் இதுக்கு நிறையா பேர் வருவாங்க.
ம். ம். ஆமா. ஆ, அங்கே நிறைய நம்ம
ஸோ உங்களுக்கு ஒரு ஈவெண்ட்டோட டிக்கெட் வந்து five thousand rupees, ten thousand ருபீஸ்க்கு உண்டான டிக்கெட் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க.
ஃப்ரீயா கொடுத்தாங்க.
ஸோ அந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு போகிறோம், நாலு கடைக்காரங்க கூப்பிடுவாங்க. ஸோ அந்த கடைக்கு போய் நம்ம வீடியோ போடுவோம்.
ம்.
இது எங்களோட பொழப்பு.
பொழப்பு.
அந்த போயிட்டு சம்பாரிச்சிட்டு வந்தால் தான் எங்கள் குடும்பம் ஓடும்.
ம்.
ஓகேங்களா?
ஆமா.
ஸோ அதனால தான் நாங்கள் அந்த மாதிரி வெளியே போகிறது, குழந்தைங்கள விட்டுட்டு.
ஆமா.
குழந்தைங்கள விட்டு சுத்த எந்த தாய் தகப்பனும் போக மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்.
ஓகேங்களா?
ஆமா.
நீங்கள் குழந்தைங்கள விட்டு போ சுற்று போனீங்கன்னா, ஆமாம், நீங்கள் தப்பாக உங்களை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
தப்பா நினைச்சுக்கிறீங்க நாங்க திட்டுறோம்னு. ஆமா.
அதுக்காண்டி நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
ஆமா.
ஓகே, அதெல்லாம் முடிச்சுட்டு இருந்தாலும் உங்கள் குழந்தைங்களுக்காக நாங்கள் ப்ரே பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா எங்களுக்கு மனசு எவ்வளோ வலிக்கும். ஏன் குழந்தைகளுக்கு கேட்க நாங்கள் உங்களோட சுத்தமாக போகிறோம், எவ்வளோ கஷ்டம் எங்களுக்கும்.
அவன் ரெண்டு பேர் தான். இவர் ஒ- ஒரு ஆள் தான் போகணும்னு இருந்துச்சு.
அப்புறம் மெஹக்கு கஷ்டம். மெஹக்கு தான் வந்து இந்த வீட்டை பார்த்துக்கிச்சு ஒரு எட்டு நாளாக நாங்கள் இல்லாதப்போ.
ஆமா. ஆமா.
இமானுக்கு பார்த்துக்கிட்டு, நபாவுக்கு ஒரு ரெண்டு பேர் ஸ்கூலுக்கு உண்டான எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு, வீட்டை பார்த்துட்டு எல்லாமே செஞ்சுக்கிட்டு தான் மெஹக்கு.
ஸ்கூலுக்கு அவங்க ஹோம் ஒர்க்கு, டியூஷன் அது எல்லாம்.
ஸோ எல்லாத்துக்கும் கஷ்டத்தை கொடுத்து நாங்கள் போகணுன்னு வந்து எங்களுக்கு ஒன்றும் இது கிடையாது.
ஆமா. ம்.
ஆனால் இந்த வருமானம் சம்பாத்தியம்னு ஒன்று இருக்குல்ல, சம்பாதிக்க போய் தான் ஆகணும்.
ஆமா.
நாங்கள் ஏன்னா நாங்கள் தமிழ்நாட்டில் இல்லை, தமிழ்நாட்டுக்கு போகணுங்கும் போது ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
இதே எங்கள் ஃபேமிலி தமிழ்நாட்டு இருந்துச்சுன்னா இவங்களை கூப்பிட்டு போனால் எனக்கு தேவை, நான் ஒரு ஆள் மட்டும் போயிட்டு வந்துடுவேன்.
ஒன்றும் ஆமா.
ஆனால் நான் இங்கேருந்து தமிழ்நாட்டுக்கு போகிறனால எனக்கு துணையாக இருக்கணுமே, எனக்கு சாப்பாடாக்கி கொடுக்கணும், துணையாக இருக்கணும் அப்படின்றக்காண்டி இவங்களுக்கு என் கூட வந்து வராங்க.
ஆமா. ஆமா. இங்கேருந்து வண்டியிலே போறாங்களால அவர் கூட தனியா டிரைவிங் பண்ணா ஆ, மூணு மணிக்கு தான் இங்கே நைட்டு மூணு மணிக்கு தான் கிளம்பணும்.
தனியாக நான் டிரைவ் பண்ணிட்டு போகணும். ஸோ கூட ஒரு ஆள் இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், கிட்டத்தட்ட ten twelve hours travel.
நைட்டு தூக்கம் வருது. ஆ Travelling இருக்கல, ஒரு ஆளுக்கு அனுப்ப முடியலல்ல, அதுக்கு தான் நான் போகிறேன்.
So அதனால் வந்து கூட வராங்க.
இவர் ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க, நீங்கள் போங்க அம்மா, நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறோம், வீட்டு எல்லாமே நாங்கள் பார்க்குறோன்னா.
ம்
மெஹேக்கு நபா ரெண்டு பேரும் சொல்லிட்டு நான் இமானுக்கு பார்க்குறேன் பார்ப்போன்னு சொல்லிட்டு தான் நான் இவர் நான் எனக்கு கூட்டிகிட்டு போ போகிறாங்க.
ஆமாம், அதனால் வந்து நீங்கள் தப்பாக வந்து புரிஞ்சிக்கக்கூடாது.
இல்லைன்னா நாங்கள் போகிறோம், போக மாட்டோம். ஆ
ரெண்டாவது இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், காலத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து நம்மளை வந்து மாற்றிக்கணும். நான் வந்து முன்னாடி வந்து துபாயில் போயிட்டு கூலி வேலை பார்த்துருக்கேன்.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஆட்டோ ஓட்டியிருக்கேன், பிளாட்ஃபார்ம் வந்து நான் கடை போட்டிருக்கேன், செருப்பு கடையில் வேலை பார்த்துருக்கேன், எங்கெங்கே நான் வந்து ஜாப் பண்ணியிருக்கேன்.
கடை போட்டிருக்கேன்.
ஆனால் அதிலலாம் அதில் கிடைக்கிற வருமானத்தை வச்சு குழந்தைங்களை காப்பாற்ற முடியாது.
ம்.
ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் எதில் நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஸோ அதில் நாங்கள் கஷ்டப்படுறோம்.
ம். ம்.
கிட்டத்தட்ட நான் யூடியூப்பில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏழு வருஷமாக நான் வந்து யூடியூப்பில் இருக்கேன்.
ம்.
ஏழு வருஷமாக நான் யூடியூப்பில் ஸ்ட்ரகிள் பண்ணி ஃபோர் இயர்ஸ் ஸ்ட்ரகிள் பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு யூடியூப்பில் வருமானன்றதே வந்துச்சு. ஓகேங்களா?
ம்.
சும்மா யூடியூப்பில் வந்தவொடனே சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். நாலு வருஷம் கஷ்டப்பட்டோம், ஒரு ரூபா சம்பாதி சம்பாத்தியம் இல்லாமல்.
ஆமா.
நாலு வருஷம் கழித்து யூடியூப்பில் எனக்கு வந்து ஒரு வருமானத்தை வந்து இறைவன் வந்து உண்டாக்கி கொடுத்தான். ஓகேங்களா? ஸோ இந்த காலகட்டத்தில் இப்படி சம்பாதிக்கிறோம்.
ம்.
அடுத்த இன்னொரு அஞ்சு வருஷம் நம்ம காலம் மாறும் போது யூடியூப்லாம் இருக்குமா இருக்கான்னு தெரியாது.
தெரியாது.
அப்போது காலம் மாறும்போது நம்மளும் காலத்துக்கு ஏற்றி மாற்றினா தான் இந்த காலகட்டத்தில் நம்மளோட குடும்பத்தை கஷ்டம் இல்லாமல் ஓரளவுக்காச்சும் காப்பாற்ற முடியும். ஓகேங்களா?
ம்.
இப்போ ஓரளவுக்கு எங்களுக்கு சம்பாத்தியம் வர வர காரணத்தினால நாங்கள் சம்பாதிக்கிறோம்.
ஆமா.
ஓகே, இதை விட்டுட்டு நீங்கள் யூடியூப்பில் சம்பாதிக்க தப்புனா தப்புனா எங்கள் அதாவது எங்கள் குடும்பத்தில் என்னோடய தாய் தகப்பனும் சரி இவங்களோட தாய் தகப்பனும் எங்களுக்கு ஒன்றுமே விட்டுட்டு போகல. ஓகேங்களா?
ஆமா, நாங்க தான் பண்ணிட்டு.
நாங்கள் கல்யாணம் முடிக்கும்போது நாங்கள் எம்டி ஜீரோ, வீடு கிடையாது, வாசல் கிடையாது, சொத்து கிடையாது, எதுவுமே கிடையாது,
ஆமா. ஆமா, ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு வாங்கணும்னா இவ அம்மா இருந்தா அவர்கிட்ட கே- கேட்கணும்.
பணம் கேட்கணும்.
ஆமா.
ஸோ அந்த மாதிரி கஷ்டத்தில் இருந்தவங்க தான் நாங்கள்.
ஆயில் தலைக்கு போடணும், ஆயில் இல்லைன்னா அம்மா கிட்ட, இவர் அம்மா கிட்டே கொடுக்க கொடுக்கணும்.
அந்த அதான் அவங்க அவங்கள்ட்ட தான் காசு வாங்கணும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருந்து
அப்படிதான் இருந்தோம் நாங்க. கல்யாணம் பண்ணும்போது இவருக்கு டுவெண்ட்டி இயர்ஸ், எனக்கு எயிட்டீன் இயர்ஸ்.
ஆமாம் கல்யாணம் ஆனது ஆயிடுச்சு.
சீக்கிரமே கல்யாணம் ஆயிடுச்சு. ஒண்ணுமே இல்லை.
ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் இன்றைக்கி சொந்த வீடு வச்சுருக்கோம்.
ஆமா.
சொந்த வீடு வந்து கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம்.
கஷ்டப்பட்டு.
சும்மாலாம் சொந்த வீடு கட்டலை நாங்கள்.
ஆமா.
இந்த இருபது வருஷத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு நீ சொந்த வீடு வச்சுருக்கோம்.
ம்.
எங்களோட காலத்துக்கு பின்ன எங்களோட குழந்தைங்களுக்கு வீடு எங்கள் அம்மா அப்பா விட்டுட்டு போலேன்றது கவலை கிடையாது. ஆனால் எங்களுக்கு எங்கள் தாயை தப்புன்னு வீடு கூட விட்டுட்டு போகல.
இல்ல, இவர் தான். ஆமா, இவர் இவர் தான் வெளிநாட்டுல இருக்கும்போது இடம் வாங்கிட்டாங்க.
ஓகேங்களா? ஆமாம்,
அதுக்கப்புறம் இங்கே துபாய் விட்டு வந்து அ- அதுக்கப்புறம் வீடு கட்டிட்டோம்.
வந்ததுக்கப்புறம் தான் வீடு கட்டியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கஷ்டப்படாமலாம் எதையுமே இது பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி நாங்கள் நல்லபடியாக
அது இல்லாம லோன் இல்லாம நாங்க ஆஹா, வீடு கட்டியிருக்கோம்.
வீடு கட்டணும். இந்த வீட்டை கட்டி கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா லோன் இல்லாமல் தான் கட்டியிருக்கோம்.
அதே நமக்கு இது ரொம்ப பெரிய.
ஸோ இந்த மாதிரி கமெண்ட்டுக்கெலாம் நான் பதில் சொன்னால் ஏகப்பட்ட கமெண்ட் வருங்க, அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க முடியாதுங்க.
ஆமா. ஆமா.
ஸோ அதனால்
நமக்கு இப்படியே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணு.
பண்ணுங்கள்.
ஆமா.
ஸோ எங்களால் முடிஞ்ச வீடியோவை நாங்கள் அப்பப்போ நாங்கள் வந்து போடுவோம். ரீல்ஸ் வந்து நாங்கள் தொடர்ந்து போடுறோம்.
ஆமா.
உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு என்றைக்குமே கொடுங்க.
ஆமா, ரீல்ஸுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணீங்க, அப்படியே வீடியோவுக்கு அப்படியே சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமா.
ஆமாம், பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். ஆமா.
அப்புறம் இன்னொரு விஷயம், எங்களுக்கு பிஎம்டபிள்யூ ஃபேமிலியிலேருந்து இது வரைக்கும் வருமானமே வரல.
வரல. ஆமா.
ரொம்ப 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 கம்மியாக வருது.
கம்மியா தான் இருக்கு.
ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம், அதிகபட்சம் ஐயாயிரம் வரைக்கும் மேலே எங்களுக்கு பிஎம்டபிள்யூ ஃபேமிலியிலேருந்து வராதுங்க.
காசு வரல. ஆமா.
ஏன்னா யூடியூப் சேனல் வந்து நல்லா சம்பாதிப்போம். அதே மாதிரி தான் பிரைன் மாஸ்க்கு எனக்கு ஒரு சேனல் இருக்குது.
ம்.
அதில் எனக்கு ஒரு ஓரளவுக்கு வருமானம் வருது.
அதுலயே
எனக்கு கடைக்காரவங்க நாலு பேர் கூப்பிட்றாங்க, அவங்க கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க. ஏன்னா அவங்கள நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறோம்ல, அதுக்கு கொஞ்சம் பணம் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ அதை வச்சு எங்களோட குடும்பம் ஓடுது. அது இல்லாமல் நான் வந்து சின்னதாக ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறேன். மாஸ்க் மேன்ற ஒரு கடை இருக்குது. ஸோ லோக்கலில் அது மாதிரி வீடியோ போட்டு நான் இங்கே சில பொருட்களை வந்து நான் விற்கிறேன்.
ஆமா. அவ்வளோ.
ஸோ இது மாதிரி நான் வந்து வேலைகளை பார்க்குறேன். ஓகேங்களா? அவ்வளோதான். இதுக்கு மேலே எங்களை பற்றி தெரியாது.
ம்.
இதுக்கப்புறம் வந்து
ஏ ஏ இல்ல எல்லாரும் கேட்டுட்டே இருக்கீங்க கமெண்ட்ஸ்ல. நீ என்ன பண்றிய? வீட்லயே இருக்கியா? வேலைக்கு எல்லாமே போக மாட்டியா?
ஏழை வீட்டில் தான் இருக்கல. இன்ஸ்டாகிராம் பாருங்கள்.
ஆமா. காலையில
இன்ஸ்டாகிராம் வந்து எனக்கு
இல்ல அஞ்சு மணிக்கு எழுந்துருவாங்க இவரு. அஞ்சு மணிக்கு எழுந்து தொழுதுட்டு.
அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு என்னோடய இன்ஸ்டாகிராமில் நான் வீடியோ போடணும், என்னோடய ஃபேஸ்புக்கில் நான் வீடியோ போடணும், பிரைன் மாஸ்கில் வீடியோ போடணும், பிஎம்டபிள்யூக்கு வீடியோ போடணும்.
ம். ஆமா. ரீல் ரீல்.
இது இல்லாமல் எங்களுக்கு துளுவில் ஒரு சேனல் இருக்குது, அதுக்கு நான் யூடியூப்பில் வீடியோ போடணும், துளு சேனலுக்கு இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடணும்.
ஆமா. ம்.
இது எல்லாத்துக்கும் வீடியோ போடணும்ப்பா. இமானுக்கு போகிற வச்சு ஓடியே போயிட்டான் இவ்வளோ அதுக்கு நான் வீடியோ போடணும்.
<laughs>
ஸோ இந்த எல்லாம் காலையில் நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன்னா இதை முடிக்கிறதுக்கே எனக்கு மத்தியானம் பன்னெண்டு ஒரு மணி ஆயிருங்க.
ஆமா.
ஓகேங்களா? அதுக்கிடையில் கரிஷ்மா வச்சு நான் ரீல் எடுக்கணும், அவங்க தமிழுக்கு பேச தெரியா பேச வைக்கணும், துளுவில் வீடியோ எடுக்கணும். இந்த மாதிரி ஏகப்பட்ட வீடியோகளை எடுத்து கத்தி எனக்கு பிபி அதிகமாகும், பிபி மாத்திரை இன்றைக்கி போடலை.
அவரு எனக்கு கத்தணும். ரெண்டு பேருக்கும் சண்டை வரும்.
ஒன் ஒன் வீடியோக்கு ஃபைவ் ஃபைவ் டேக் இருக்கும்.
அது எல்லாம்.
ஆமாம், அந்த மாதிரி.
அதே அதே ஃபர்ஸ்ட் ஃபைவ் டேக் எடுப்பா, அப்புறமா அப்பா எனக்கு கூ- ஆமா, ரீல்.
ஏம்மா வீடியோக்கு இல்லைம்மா, ரீலுக்கு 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 ஒரு நிமிஷம் ரீலுக்கு அஞ்சு டேக்கு ஆறு டேக்குன்னா
ஆ, அஞ்சு டேக் ஆறு டேக் எடுப்பா. அப்- அப்புறமா அப்பாக்கு வி- ஆ, நீ போ மேக் வா, நான் ஒன்
அப்பாக்கு பிபி, இவருக்கு பிபி.
அந்த கடைசியாக ஒரு கண்ணாடி வீடியோ பார்த்துருப்பீங்க.
டேக்ல.
எனக்கு தூரமாக உள்ளது எதுவும் தெரியலைங்க, எனக்கு ஒரு கண்ணாடி வாங்கி தாங்கப்பான்னு சொல்கிறதுக்கு இவங்கள வச்சு தான் எடுத்தேன்.
ஆமா,
கடைசி வரைக்கும் எடுக்க எனக்கு பிபி ஏறி எனக்கு வந்து ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிட்டனால
நான் ஒன் டா ஒன் ஷாட்ல.
மெஹக்கு கூப்பிட்டா ஒரே ஷாட்டில் வீடியோ முடிச்சுட்டு போயிடுச்சு. எனக்கு தூரமாக உள்ள எந்த பொருளும் தெரிய மாட்டேங்குது, எனக்கு கண்ணாடி வேணும், இதை சொல்ல தெரியல.
ஆமா.
இன்றைக்கி சிரிக்கிறாங்க. இது எடுக்க தெரியாதனால மெஹக்கை வச்சு அந்த ஷாட் எடுத்து நான் வந்து வீடியோ முடித்தேங்க. இந்த மாதிரிலாம் கஷ்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டத்துக்குனாலும் நான் ரீலை போடுறோம். ஸோ பேடு கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து தலைக்கு ஏற்றிக்க மாட்டோம், இக்னோர் பண்ணிடுவோம்.
ஆமா.
ஸோ அது நான் இருந்தாலும் வந்து அந்த மாதிரி கமெண்ட் பண்ணி புரிஞ்சுக்குங்க எங்களை.
ஆ.
ஓகேங்களா?
சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், நாங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு டீசெண்டாக தான் வீடியோலாம் நாங்கள் வரோம்.
வீடியோ. ஆமா.
அதனால் நீங்கள் குழந்தைங்களை காட்டிலாம் வீடியோ இருக்காது. எங்களோட குழந்தைங்களை காட்டி வீடியோ எடுக்காமல் எங்களால் இருக்க முடியும்.
ம்.
ஏன்னா நாங்கள் ஃபேமிலியே வந்து யூடியூப்பில் தான்.
யூடியூப்.
எனக்கு யூடியூப் மூலியமாக தான் அல்லாஹ் வந்து ஒரு வாழ்க்கையை கொடுத்தான்.
ஆமா.
இந்த யூடியூப்புக்குள்ளே உள்ளே வர வச்சதே எனக்கு அல்லாஹ் தான்.
அல்லாதான்.
ஓகேங்களா? நாங்களாக வந்து வரலை. ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டத்தை பட்டுட்டு நாங்கள் தொழுது துவா செஞ்சு அழுது எல்லாமே பண்ணதுக்கப்புறம் அல்லாவாக கொடுத்த வழி தான்.
அது நைட் ஃபுல்லா.
ஆ கொரோனா காலத்தில், கொரோனா வரதுக்கு முன்னாடி ஜீரோ, இதோட எண்டில் போய் நின்றுட்டோம்.
நாங்க ரெண்டு பேரும். ஆ, ஆமா.
இதுக்கு மேலே நமக்கு வருமானமே கிடையாதுடா. ஏன்னா எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அல்லாவாக பிடிச்சி எங்களை தூக்கி விட்டான். உங்களுக்கு நான் பணம் கொடுக்குறேன்டா, யூடியூப்பில் வீடியோ போட்டையில் அந்த யூடியூப்பில் ஓடி யூடியூப் மூலயமா கொரோனா காலகட்டத்தில் மாதம் மாதம் எங்களுக்கு யூடியூப் மூலயமா அல்லாஹ் வந்து பணம் கொடுத்தான்.
ம்.
ஸோ யூடியூப் மூலயமா நீங்கள் வாழுங்கன்றது அல்லாஹ் தான் இந்த வாழ்க்கையை வந்து எங்களுக்கு கொடுத்தது.
ஆ. அல்லாஹ் தான் சொல்லிட்டாங்க.
அதுக்கு முன்னாடி நான் படாத கஷ்டம் கிடையாது, நான் வே பார்க்காத வேலை கிடையாது.
ம். ம்.
எல்லா வேலையிலும் பார்த்துட்டு என்னால் முடியல அல்லா, நான் என்ன பண்ணுவேன், என் குடும்பத்துக்கு பத்தாயிரம் பஞ்சாயிரம் பத்தலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அல்லாவாக பார்த்து கொடுத்த வாழ்க்கை.
ஆமா. ஆமா.
அதனால் ஊர் என்ன சொல்லுதோ உலகம் என்ன சொல்லுதோ எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை நாங்கள் செய்கிறோம்.
ஆமா. ம். ஆமா.
இதில் தப்பாக இருந்தாலும் சரி சரியாக இருந்தாலும் சரி அதுக்கு உண்டான கூலியை எங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான்.
ம்.
ஓகேங்களா? அதனால் வந்து பண்ணலை, எங்களுக்கும் அல்லாஹ்க்கும் உள்ள ஒரு இது அவ்வளோதான்.
நாம எதுவுமே தப்பு பண்ணல. ஆமா.
நாங்கள் நேரமே நாங்கள் வீடியோ போடுறோம்,
அ அஞ்சு அஞ்சு மணி ஃபைவ் டைம்ஸ் தொழுவோம், குரான் ஓதுறோம்.
தொழுகிறோம். அதெல்லாம் வந்து நாங்கள் ஊருக்கு காட்டணும் தேவை கிடையாது.
அது எல்லாமே ஆ ஆ தேவை கிடையாது.
அன்றைக்கி ஒரு என்னது day routine day in my லைஃப்னு போட்டோம்.
ம். ம்.
அதில் நீங்கள் ஏழு மணிக்கு எந்திரிக்கீங்க, காலைல அஞ்சு மணி, ஏப்பா அஞ்சு மணிக்கு எழுந்து தொழுவுற இல்லாமல் வீடியோவில் காட்டிகிட்டு இருப்பாங்க.
ஆமா. அஞ்சு மணிக்கு தான்.
நீங்கள் அஞ்சு மணிக்கு எழுந்து தொழுவ மாட்டீங்களா அப்படின்னு கமெண்ட் பண்ணி, அப்போ ஏப்பா ஒரு கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு இது இல்லையா?
ம்.
ஆ எல்லாத்தையுமே காட்ட முடியும் வீடியோவில். ஒரு டே இன் my லைஃப்னால் ஒரு முக்கியமான வேலையில் காட்டுவோம். இப்போ அஞ்சு மணிக்கு நாங்கள் எந்த தொழுவுறெல்லாம் காட்ட மாட்டோம். அஞ்சு மணிக்கு தொழுதுட்டு ஏழு படுத்துருவாங்க ஜி, படுத்துட்டு ஏழரைக்கு எந்திரிப்பாங்க.
ஆமா.
நீங்கள் ஏழரைக்கு தான் எந்திரிப்பீங்களான்னு கேட்டிங்கன்னா இந்த நபாலாம் அஞ்சு மணிக்கு எழுந்து தொழுவோம், மறுபடியும் படுத்துட்டு ஏழரைக்கு எந்திரிக்கும்.
ஆமா. ஆமா.
ஆ நீங்கள் ஏழரைக்கு தான் எந்திரிப்பீங்களா, அஞ்சு மணிக்கு எந்திரிக்க மாட்டீங்களா?
ஏழரைக்கு எழுந்து மாட்டா, லெவன் ஓ கிளாக் டைரக்ட்.
ஆமாம், இந்த கமெண்ட் வந்து யாருமே வந்து இது பண்ண முடியாது. ஸோ அதை வந்து நம்ம தலைக்கு எடுத்துக்கிறது இல்லை. இருந்தாலும் வந்து ஓரளவு சொல்கிறேங்க.
ஆமா.
அதனால் தப்போ சரியோ அதை விட்டு தள்ளுங்க. தொடர்ந்து எங்களுக்கு வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆ.
இன்னும் இந்த நபாவுக்கு தூக்கம் வந்துடுச்சு, ஏன்னா தமிழ் பேச பேச தூக்கம் வருது.
ம்.
அடுத்தடுத்துக்கு ஒரு ஜாலியான வீடியோக்களை நம்ம வந்து போடுவோம். ரெண்டு நாளில் எக்ஸாம் முடிஞ்சிடும்.
ஆ.
அதுக்கப்புறம் நம்ம வெளியே போயிட்டு நல்ல சூப்பரான வீடியோவில் நம்ம நிறையா போடுவோம், சாப்பிடுவோம்.
ஹோட்டலில் போய் சாப்பிட்டோம்.
ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்டு நல்லா சாப்பிட்டு ரொம்ப நல்லாச்சு.
ஆ. ஆ.
ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் ஆ பாய்.
பாய். இம்மா நான் பாய் சொல்கிறேன், வாடா.
பாய் சொல்லுங்க.
பாய்.
ஆ பாய் பாய்.
இமானுக்கு ப்ரே பண்ணுங்க. நல்லா இருக்கும்.